நாற்பத்தி இரண்டு சென்ட் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்களிடமிருந்து எங்கள் நிலத்தை மீட்டு தரும்படி நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த பெண்களை தரைக்குறைவாக பேசிய போலீசாரால் சாலை மறியல். Chennai sholinganallur தொகுதிக்கு உட்பட்ட கொட்டிவாக்கத்தில் உள்ள துரைசாமி செட்டியார் தகப்பனார் பெயர் தசரதன் செட்டியாரின் அறுபத்தி ஆறு ஏக்கர் மற்றும் நாற்பத்தி இரண்டு சென்ட் நிலத்தையும் பிருத்திவிராஜ் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளார். இதை ரவி என்பவர் லேண்ட் புரோக்கர் மீட்டு தருவதாக கூறி தசரதன் வாரிசுகளிடம் ஆர் டி எல் சந்தரும் சேர்ந்து பவர் என்ற பெயரில் முக்கிய வாரிசுகளிடம் ஆர் டி எல் சந்தர் பெயருக்கு நாற்பத்தி இரண்டு சென்ட் நிலத்தை பத்திரப்பதிவு செய்துள்ளனர். இவர்கள் யாருக்கும் படிப்பறிவு இல்லாத காரணத்தினால் வெறும் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் மட்டும் இவர்கள் கையில் கொடுத்தார்கள். ஆனால் அதன் மதிப்பு பல கோடி போய் மதிப்புள்ளது. இதனை தெரிந்து கேட்டபோது எந்த ஒரு விவரத்தையும் அவர்களிடம் எங்களிடம் கூறவில்லை. இதனால் நாங்கள் ஒட்டுமொத்த வாரிசுகளும் கமிஷனர் ஆஃப் போலீஸ் ஆபீஸ் புகார் அளித்துள்ளோம். பிறகு எங்களுடைய இடத்திற்கு சென்றோம். ஆனால் பிருத்திவிராஜ் எங்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளோம். இதை அறிந்த எங்கள் இடத்தை ஆக்கிரமிப்பு செய்த பிருத்திவிராஜ் எங்கள் மீது இடம் எனக்கு சொந்தம் என்று நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கிறார். ஆனால் இந்த நிலத்திற்கும் அவருக்கும் எந்த விதமான சம்மதமும் இல்லை. ஆகையால் எங்கள் நிலத்தை வாரிசுதாரர்கள் நாற்பத்தி ஐந்து பேரும் போராடுகிறோம். நிலத்தை மீட்டு தருமாறும் மற்றும் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்றும் காவல் நிலையத்திற்கு சென்றார்கள். அங்கு காவலர்கள் அந்த நிலத்தில் நீங்க யாரும் இருக்கக்கூடாது என்று கூறி தகாத வார்த்தையால் திட்டியதால் ஆத்திரமடைந்த சுமார் பத்து பெண்கள் நீலாங்கரை காவல் நிலையம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
மாட்டுறாரு, ரவியும் சந்திரமே விட மாட்டுறாங்க. நாங்கள் இத்தனை பேரும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களுக்கு கடலுக்கு போனால் தான் சார் சாப்பாடு. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் பெரியம்மா, தொத்த எல்லாருக்குமே வயசாயிடுச்சு. எட்டு வாரிசுல நாலு இறந்துட்டாங்க, நாலு பேர் தான் இருக்காங்க. அவங்களுடைய பக்க பசங்க தான் சார் நாங்கள்லாம் இருக்கோம். எங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இவர் போலீஸ்கிட்ட சொல்லி போலீஸ் வந்து மிரட்டுறாங்க. இங்கே இருக்க சில பேர் வந்து மிரட்டுறாங்க. நாங்கள் யார்கிட்ட போகிறதுன்னு தெரியல சார். மீடியா கிட்ட வந்திருக்கோம். நீங்கள் தான் எங்களை எப்படியாவது காப்பாற்றணும். எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். எங்கள் சொத்து எங்களுக்கு வரணும் சார். நாங்கள் குழந்தை குட்டி ரொம்ப கஷ்டப்படுறோம் சார்.
எங்க இடம் எங்களுக்கு வேணும் சார். எங்களுக்கு வேணும்.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு நீங்கள் நீங்கள் வித்துட்டீங்க, நீங்கள் வாங்கி இது பண்ணிட்டீங்க, நீங்களாம் இங்கே இருக்கக்கூடாது. குழந்தைங்க பேர் முத கொண்டு எழுதின்னு போய் அவங்க பேரெல்லாம் நாங்கள் கேஸ் போடுவோம், படிப்பு கெட்டுடும், ஒழுங்காக போயிடுங்கன்றாங்க சார்.
மரியாதை கேட்டுறோம், வெளியே போங்கன்னு
இப்போ போய் நாங்கள் ரோட்டில் மறியல் பண்ணோம்.
மரியாதை
அதுக்கும் கிளம்புறீங்களா இல்லை மண்டபத்தில் பிடிச்சி போடவான்னு கேட்குறாங்க.
சத்திரம் புடிச்சு உங்களை உள்ள விட்டுடுறேன்னு சொல்றாங்க.
நாங்கள் தீர்வு கிடைக்கலன்னா எதிர கடல் இருக்குது சார். நாங்கள் எல்லாருமே தனித்தனியாக உளுந்தா எங்கெங்கேயோ போய் உழுவோம் பாடி. நாங்கள் மொத்தமாக கயிறு கட்டி இங்கே உளுந்து இங்கே செத்துருவோம் சார்.
போய் நாங்க இங்கேயே செத்துருவோம் சார்.
எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்.
நியாயம் கிடைக்கணும்.
எங்க சொத்து எங்களுக்கு இருந்து ஜமீன்தார் பரம்பரையா இருந்து நாங்க அசிங்கப்பட்டு எங்களுக்கு பிச்சைக்கார ஆயிட்டோம் சார். நாங்க எப்படி இருக்காங்க பாரு சார், ஜமீன்தார் வாரிசுங்க எப்படி இருக்காங்க பாரு சார்.
கமிஷனர் ஆபீஸ்ல நாங்க
இதான் சார் எங்க குடும்ப போட்டோ. எங்களுக்கு யாரா காப்பாத்துங்க.
மீனவ சமுதாயங்களாம் வந்து எங்களை காப்பாத்துங்க சார். மீனவ சமுதாயம்லாம் எங்களை காப்பாத்துங்க. இதான் சார் எங்கள் குடும்ப சார் ஓட்டம்.
இது எங்க குடும்பம் சார்.
எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார். மீடியா தான் எங்களுக்கு காப்பாத்து.
நாற்பத்தஞ்சு பேர் இருக்கோம். அந்த நாற்பத்தஞ்சு பேருக்கும் எங்களுக்கு உதவி போலீஸ்காரனே
அப்படியே எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க இடம் எங்களுக்கு வேணும். எங்க இடம் வேணும். இல்லைன்னா நாங்க குடும்பத்தோட எல்லாம் கும்பலா கடல்ல போய் செத்துருவோம் சார்.
இந்த நைட்ல எல்லாம் பாதுகாப்பு இல்லாத இங்க வந்திருக்கோம் சார்.
வந்து இருக்கோம் சார்.
எங்களுக்கு.
நைட்ல நாங்க தங்குறதுக்கே எங்களுக்கு பயமா இருக்குது.
உங்களுக்கு எதனா ஆச்சுன்னா நாங்க பொறுப்பு கிடையாது.
தேவையில்லாத கேஸ்ல போட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க நாற்பத்தஞ்சு. எங்க குடும்பத்துல மொத்தம் நாற்பத்தஞ்சு பேர் ஐம்பது பேர் கிட்ட இருக்கோம் சார். நாங்க எங்களுடைய கொள்ளு தாத்தா பேர் துரைசாமி செட்டியார். அவரு கொட்டிவாக்கத்துல எங்க இங்க இருந்தாரு. அப்புறம் தசரதன் செட்டியாருக்கு எங்க தாத்தா, அவருடைய பையன் பேர் தா இது தசரதன் செட்டியார். நாங்க சுனாமில இந்த வீடு வந்து எங்களுக்கு முழுவிச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நாங்க போயிட்டோம். நாங்க இந்த இடத்த விட்டுட்டு. அதுக்கப்புறம் நாங்க வந்து கொஞ்ச நாள் பொறுத்து.